இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி 2025, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூரட்டாதி காலை 8:53 வரை, அடுத்து உத்திரட்டாதி. திதி தேய்பிறை துவாதசி பகல் 11:45 வரை, அடுத்து திரையோதசி. கரணம் சைதுலை பகல் 11:45 வரை, அடுத்து கரசை. யோகம் மாகேந்திரம் மதியம் 12:30 வரை, அடுத்து வைத்ருதி. ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் 9:30லேருந்து 10:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30, இரவு 6:30லேருந்து 7:30. இன்று சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. பொறுமையோடு இருக்கவும், கவனமாக இருக்கவும், கோபத்தை தவிர்க்கவும், நிதானமாக பேசவும், யாரிடமும் வீண் வாக்குவாதம் வேண்டாம். இன்று பிரதோஷம், சுக்கிரவார பிரதோஷம். இந்த பிரதோஷ நன்னாளில் சிவ தரிசனம் செய்.